சென்னையில் நடைபெற்ற நகை திருட்டு வழக்கில் திமுக பெண் நிர்வாகி கைதானது குறித்து annamalai விமர்சனம் செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். கோயம்பேடு பகுதியில் நான்கு சவரன் நகையை திருடி சென்ற திமுகவின் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி என்பவர் கைது செய்யப்பட்டு சிறையில் என்பது அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர் எக்ஸ்தலத்தில் பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அதில் நீங்கள் திமுகவில் உறுப்பினர் ஆகும் போது கொள்ளை அடிப்பதற்கான உரிமம் உங்களுக்கு வெகுமதியாக வழங்கப்படுகிறது எனவும் அவர் ஒரு புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்கிறார். அதிலும் கீழே உள்ள படத்தில் வட்டமிட்ட நபர் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு திமுக பஞ்சாயத்து தலைவர் ஆவார். அவர் ஒரு பேருந்தில் பயணித்து ஒருவரிடமிருந்து நான்கு சவரன் தங்கையை திருடிய போது பிடிபட்டிருக்கிறார் எனவும், பேருந்துகளில் பிக் பாக்கெட் திருடுவது முதல் மாநில கருவூலத்தை சூறையாடுவது வரை திமுக அதன் அனைத்து உறுப்பினர்களும் கொள்ளையடிக்க சம வாய்ப்புகளை வழங்கி வருவதாகவும், தற்பொழுது தங்க நகையை திருடியதாக திமுக பெண் ஊராட்சி மன்ற தலைவர் கைதாகி இருக்கக்கூடிய சம்பவத்தை சுட்டிக்காட்டி தற்போது அவர் எக்ஸ் வலைதளத்தில் பதிவேற்றிருக்கிறார். மேலும் நெற்குன்றத்தைச் சேர்ந்த வரலட்சுமி என்கிற பெண்ணிடம் இருந்துதான் அந்த திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி கொள்ளையடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கோயம்பேடு போலீசார் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு அதன் பேரிலே பாரதி என்பவரை கைது செய்தனர். மேலும் அவருக்கு நீதிமன்ற காவலும் காவலிலும் காவலில் எடுக்கப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் அவர்களை குறிப்பிட்டு தற்பொழுது எக்ஸ் தளத்தில் annamalai அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.